ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு பவுட்ரு தான் நம்ம தயாரிக்கிறது பார்க்குறோம். ரொம்ப பெருசாக இதுக்கு நம்ம மெனக்கெட தேவையில்ல. சாணியை நல்லா ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு நல்லா காய வச்சேன். கொஞ்சம் சீக்கிரம் போகலாம் இந்த வீடியோவை பார்த்தா டைம் இல்லை. அந்த காஞ்ச சாணியை வந்து கொஞ்சம் மிக்சியில் அடைச்சி அரைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துட்டேன். இது கூட நான் வந்து கொஞ்சம் வெற்றி வேர் பவுடரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள், இந்த கோபுரம் பூசு மஞ்சள் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேப்பிலை தூள், துளசி சூரணம். இது வந்து நம்ம எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். இது கூடயே கொஞ்சம் ஜவ்வாது வாங்கி இந்த ஒரு சின்ன டப்பாவில் கலந்துக்கிறேன். இதெல்லாம் கலந்து இந்த மாதிரி ஒரு பவுட்ரை இது பண்ணியிருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வீடெல்லாம் துடைக்கிறதுக்கு லைசால் யூஸ் பண்ணுவோம். அந்த லைசாலுக்கு பதிலாக இந்த பொடியை நம்ம கொஞ்சம் தண்ணியில் போட்டு துடைச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளுக்கு லைசால் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது? லைசாலில் நம்மளுக்கு நிறைய கெமிக்கல் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் இந்த பவுடரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே இயற்கையாக வந்தது தான். ஜவ்வாதும் உங்களுக்கு ஒரு இயற்கையான இது தான், வா வாசனை திரவியம் மாதிரி தான். இது நீங்கள் கொஞ்சம் எடுத்து நீங்கள் தண்ணியில் போட்டு நீங்கள் வீடு துடைச்சிங்கனாலே போதும், ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இதை செஞ்சு பாருங்கள். எனக்கே இது வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு, நான் இவ்வளோ நறுமணம் இதுக்கு வருமானு தெரில. இது கூட ஒரே ஒரு பொருள் நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணேன். என்னன்னு கேட்டிங்கன்னா பச்சை கற்பூரமும் கொஞ்சம் ஆட் பண்ணேன். மற்ற எல்லா ஐட்டமும் நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கிறது தான். ரொம்பவே நம்மளால் தயாரித்து ஒரு ஒரு இது நம்ம யூஸ் பண்ணும் போது அதில் கிடைக்கிறது ஒரு ரொம்ப பெரிய சந்தோஷம்தான். பார்த்திங்கன்னா எங்கள் வீட்லேயும் நாங்கள் லைசால் யூஸ் பண்ணுறோம். பட் ஆனால் இந்த லைசாலில் நம்ம தொடச்சிட்டு இதை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம கீழே ஊற்றும் போது அது ஏதோ செடிக்கு தான் போகுது. இதில் என்ன கெமிக்கல் இருக்குதுன்னு எனக்கும் தெரியாது. மோரல்லஸ் நம்ம யாருக்குமே இதில் என்ன கலந்துருக்குன்னுலாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் நம்ம இயற்கையாகவே ஒன்று இந்த மாதிரி ஒரு பவுட்ரு க்ரியேட் பண்ணும் போது நீங்கள் லைசாலா இந்த பவுட்ரா எதுக்கு நீங்கள் ஓட்டுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம பவுட்ருக்கு தான் சொல்லுவேன். நீங்கள் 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 கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இது கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy gardening.